எப்போ உங்கள் வாழ்க்கை நல்லா போய்கிட்டு இருக்கு, எந்த வித பிரச்சனையுமே இல்லை, நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னு தோணுதோ, அதாவது உங்கள் கடமைகளை நல்லா சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, பரவாயில்ல நல்லா இருக்குது, இந்த மாதிரி தான் நான் எதிர்பார்த்தேன், இப்படி தான் நான் இருக்கணும், என் வாழ்க்கை இப்போ நல்லா போயிட்டுருக்கு, எந்த ஒரு குறையும் இல்லை, ஒரு சோம்பேறித்தனம் இல்லை, எனது கடமைகளை சுறுசுறுப்பாக செய்கிறேன், உடற்பயிற்சி செய்கிறேன், உணவு கட்டுப்பாட்டை விடாமல் கடைபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல கடினமாக உழைக்கிறேன், ஒரு முறைப்படியாக ஒரு முறையாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு தோணுதோ அந்த வாழ்க்கையை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. அதற்கு மேலே நீங்கள் ஆசைப்படாதீங்க. இது போதும்னு உங்களுக்கு இது நல்லா இருக்குது, இந்த லைஃப் ஸ்டைல் நல்லா இருக்குது, இந்த வாழ்க்கை முறை நல்லா இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, அப்போ அதை அப்படியே கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. டக்குன்னு அதை விட்டுறாதீங்க, அப்படி அலட்சியப்படுத்திடாதீங்க. போனால் திரும்ப வந்துடும் அப்படின்னு நினச்சிட்டு அதை அலட்சியப்படுத்தாமல் ஒரு வாழ்க்கை முறை நல்லா இருக்குப்பா, அதுக்கு காரணமான எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பிடிச்சிக்கணும். இப்போ நீங்கள் சுறுசுறுப்பாக இருக்கீங்க, நல்லா வாக்கிங் போகிறீங்க, உடற்பயிற்சி செய்கிறீங்க, அதிகாலையில் எழுந்திருக்கிறீங்க, உணவு கட்டுப்பாட்டை விடாமல் கடைபிடிக்கிறீர்கள், உங்கள் லட்சியம் சார்ந்த வேலைகளை தொடர்ந்து செஞ்சிட்டு வரீங்க தொய்வு இல்லாமல் அப்படின்னா, அப்போ அந்த வாழ்க்கை முறை நல்லா இருக்குது, இந்த வாழ்க்கை முறை நல்லா இருக்குது, தினசரி வாழ்க்கை முறை ரொம்ப சிறப்பாக இருக்குது, எந்த வித குற்ற உணர்ச்சியும் இல்லை, இப்படியே போனால் நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படின்னு உங்களுக்கு தோணுதா, பரவாயில்ல, வெற்றிகரமாக சீராக வளர்ச்சி என்பது நடந்துக்கிட்டே இருக்குது, இடையில எதுவும் விட்டு போகல, இப்படி இது நல்லா இருக்குது, இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன் அப்படின்னு உங்கள் மனசு எதில் எந்த வாழ்க்கை முறையில் திருப்திப்படுகிறதோ அந்த வாழ்க்கை முறையை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. அதை அலட்சியப்படுத்துறாதீங்க. எக்காரணம் கொண்டும் பரவாயில்ல விட்டுருவோம், ஒரு நாள் பிரேக் பண்ணாதீங்க, அதை வந்து பிரேக் பண்ணிடாதீங்க. திடீர்னால அதை வந்து அந்த வாழ்க்கை முறையை மாற்றாதீர்கள், மாற்ற முயற்சிக்காதீர்கள். வேறு ஏதாவது ட்ரை பண்ணி பார்ப்போம், இக்கரைக்கு அக்கறை பச்சைங்கிற மாதிரி அக்கறையில் என்ன இருக்குன்னு தெரியாமலே இந்த கரை நல்லா இருக்குன்னு தோணுச்சுன்னா இந்த கரையிலே இருந்துட்டு போவோம், இதை விட எனக்கு வேறு ஒன்றும் தேவையில்ல, இந்த கரையே சிறப்பாக இருக்குது, இதை விட சிறப்பானது இந்த உலகத்தில் இருக்கலாம், இருந்தாலும் பரவாயில்ல எனக்கு இது போதுமானது அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே நமக்கு எதில் திருப்தி அடையுதோ அதில் வந்து நிலை கொள்ளணும். எந்த வாழ்க்கை முறை நமக்கு சிறப்பாக இருக்கிறது, அதுக்கு வந்து நம்ம ஒரு தினசரி உடற்பயிற்சி செய்கிறோம், அதிகாலையில் எழுந்திக்கிறோம், வாக்கிங் போகிறோம், அப்புறம் நம்ம வேலைகள்லாம் ஒழுங்காக செய்கிறோம், எல்லாத்தையும் நல்லா பழகுறோம் அப்படிங்கிறனால அதுக்கு நிறைய விஷயம் காரணமாக இருக்கலாம். நீங்கள் குடியிருக்கிற வீடு காரணமாக இருக்கலாம், நீங்கள் அந்த குடியிருக்கிற அந்த பகுதி காரணமாக இருக்கலாம், இப்படி பல காரணங்கள் அதற்கு காரணமாக இருக்கலாம். அதனால் அந்த எல்லாத்தையுமே நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கணும், எல்லாத்தையுமே எதையுமே நீங்கள் விட்டு கொடுக்கக்கூடாது. இந்தியாவில் நல்லா தான் வாழ்ந்துட்டுருக்கீங்க, நல்லா இருக்குப்பா, இந்தியாவில் எனது வாழ்க்கை சூப்பராக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்கேன். யாரோ ஒருத்தர் சொல்கிறாரு, ஏன் நீங்கள் வெளிநாட்டுக்கு போகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்க. ஏன் வெளிநாட்டுக்கு போனால் என்ன, இதை விட நல்லாவா இருக்கும் அப்படின்ட்டு இருக்கிற நல்ல ஒரு நல்ல வாழ்க்கையை நல்லா தான் வாழ்ந்துட்டுருக்கீங்க, திருப்தியாக இருக்குது, இது போதும்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு நல்ல சூப்பர் வாழ்க்கை வாழ்கிறீங்க. யாரோ ஒருத்தர் வர ஆசையை கிளப்பி விட்றாங்க, வெளிநாட்டுக்கு போகலாமே, ஏன் நீங்கள் இங்கே இருக்கீங்க, வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கலாமே அப்படிங்கும்போது வெளிநாட்டுக்கு உடனே அப்படி போயிடக்கூடாது. போதும், இது போதும். ஒரு சரியாக ஒரு வாழ்க்கை முறை அமைகிறது அவ்வளோ அபூர்வம், சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு நல்ல நமக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கை அமைகிறது கஷ்டம். அது அமையும் போது கெட்டியாக பிடிச்சிக்கணும். அதை நீங்கள் வந்து அலட்சியமாக கை விட்டுட்டிங்கன்னா திருவிழாவில் ஒரு குழந்தைய விட்டுட்டீங்க, விட்ட மாதிரி தான் தொலைஞ்சு போயிடும். அப்புறம் திரும்ப கண்டுபிடிக்கலாம், அது கண்டே பிடிக்க முடியாதுன்னு கிடையாது. ஆனால் ரொம்ப கஷ்டம், கண்டுபிடிக்க முடியாமல் கூட போகலாம், அவ்வளோ ஆபத்து இருக்குது. அதனால் உங்களுக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கை அமைஞ்சதுன்னா இது போதும், இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன், இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை தான் நான் எதிர்பார்த்தேன், இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை முறை, லைஃப் ஸ்டைல், இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன் அப்படின்னா அந்த வாழ்க்கை முறையை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. எக்காரணம் கொண்டும் அதை வந்து விட்டுறாதீங்க. விட்டுட்டு வேறு ஒன்றுக்கு இருக்கிறது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அப்புறம் பறக்கிறதுக்கு எதுக்கு ஆசைப்படுறீங்க, ஏன் ஆசைப்படுறீங்க? விட்டு அப்புறம் இருக்கிறதும் போயிடும். ஐயோ அதுவே நல்லா இருந்தது, நல்லா தான் வாழ்ந்துட்டு இருந்தேன், அந்த இந்தியாவிலே நல்லா தான் வாழ்ந்துட்டு இருந்தேன், அவர் வந்து ஆசை காட்டி வெளிநாட்டுக்கு வாழ்னார், அதுலேருந்து தான்ப்பா என் வாழ்க்கை இப்படி ஆகிப்போச்சு, என் வாழ்க்கையே போச்சு அப்படிங்கிற மாதிரி ஆகிடக்கூடாது. அதனால் நான் நல்லா இருந்தேன், எனக்கு எந்த கெட்ட பழக்கமே இல்லை, எனக்கு சூப்பராக போயிட்டு இருந்தது. அவன் தான் இந்த குடிக்க கற்றுக் கொடுத்தாரு, சிகரெட் பிடிக்க அவர் தான் கற்றுக் கொடுத்தாரு, ஹான்ஸ் போட அவர் தான் கற்றுக் கொடுத்தாரு, அப்பப்போ கஞ்சாவும் கொடுத்தாரு, இப்போ நான் போதைக்கு அடிமையாயிட்டேன் அப்படின்ற மாதிரி. அதனால் ஒரு நல்ல வாழ்க்கை அமைவது ரொம்ப கஷ்டம். அந்த வாழ்க்கை அமைஞ்சதுன்னா அதை விட்டே கொடுக்காதீங்க. ஒரு நல்ல வாழ்க்கை மட்டும் இல்லை, வாழ்க்கை முறை, நாம் வாழுகின்ற முறை, உடற்பயிற்சி செய்கிறது, ஒரு லட்சிய மனப்பான்மை, அப்புறம் தினமும் அதிகாலையில் எழுந்திருக்கிறது, அப்புறம் நமக்கு பிடித்த ஒரு தொழில், அந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு பிடித்த ஒரு வாழ்க்கை அமைஞ்சதுன்னா, பிடித்த ஒரு கணவன், பிடித்த ஒரு மனைவி அமைஞ்சிட்டாங்கன்னா போதும், இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன் அப்படின்ட்டு உங்களுக்கு தோணுச்சுன்னா அதுக்கப்புறம் அதை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. அதுக்கப்புறமும் புதுசாக வேறு ஒருத்தன் இதை விட சிறப்பாக வருவானா மாட்டானா அப்படின்ட்டு, அது இவளை விட சிறப்பாக யாராவது ஒருத்தி வருவாளா, இருக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சி உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு இருக்கிறத ஒரு வாழ்க்கையை சிறப்பாக வாழணும். ஏன்னா ஒரு வாழ்க்கை, சரியான ஒரு வாழ்க்கை கிடைக்கிறது நிறைய பேருக்கு இல்லாமல் ரொம்ப அவஸ்தைப்படும் போது சரியான ஒரு வாழ்க்கை கிடைக்கிறது அவ்வளோ அரிதிலும் அரிதானது.